இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு வார்த்தை. குறிப்புகள்: குழந்தை, அம்மா, பாடுவது. இந்த மூன்று குறிப்புகளுக்கும் தொடர்பான சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். தாலாட்டு, புழுக்கம், வியர்வை, பனை ஓலை. விசிறி. சமையல் பொருள், சாம்பார், புரதம் நிறைந்தது. பருப்பு. காற்று, மாசு, வாகனம். புகை. ஒரு மருந்து, பூச்சிகள், வேளாண்மை. பூச்சிக்கொல்லி. ராமானுஜர், கூட்டல், கழித்தல். கணக்கு. தொடர்வண்டி, இரும்பு, நீண்ட பாதை. தண்டவாளம். இயற்கை பேரிடர், நிலம், பூமி அதிர்ச்சி. பூகம்பம். பாம்பு, மகுடி, வாசிப்பவர். பாம்பாட்டி. பாகற்காய், வேப்பிலை, ஒரு சுவை.
கசப்பு. ஒரு உறுப்பு, உணவு, குரல் வளை. தொண்டை. படகு, நீர் பின்னுக்கு தள்ளுவது. துடுப்பு. கொடுக்கு, கணுக்காலி, விஷம். தேள். விரல்களில் ஒன்று, ரேகை, வெற்றி சின்னம். கட்டை விரல். முப்படை, மாலுமி, போர் வீரர். சிப்பாய். பேருந்து, பயணி அமருமிடம். இருக்கை. பெருமாள், மொட்டை, லட்டு. திருப்பதி. விளம்பரம், சுவர் ஒட்டுவது. சுவரொட்டி. சிறை, தண்டனை, தவறு. குற்றம். அசைவம், இறைச்சி, வேறு பெயர். மாமிசம். ராசிகளில் ஒன்று, ஆடு, முதல்.
மேஷம். நூல்கள், புத்தகங்கள் சேமித்து வைக்கும் இடம். நூலகம். சாதனை, திறமை வழங்குவது. விருது. திருமணம், ஆண்மகன், மணமகன். மாப்பிள்ளை. சட்டம், நீதிமன்றம், வாதாடுபவர்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.